முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பிசி மட்டும்தான் தொண்ணூற்றி எட்டு ஹிட் ஆயிருக்கு. நேற்று எதிர்பார்த்த மாதிரி ஏ போர்டு ஒன்று வந்திருந்தால் ஏபி வந்து A board B board pass ஆகிருக்கும். பி போர்டு மட்டும் நேற்றுக்கு வந்து பாஸு. ஸோ ஏ போர்டு ஒன்று எதிர்பார்த்த மாதிரி வந்திருந்தால் ஏபியும் பிசியும் பாஸ் பண்ணியிருப்போம். த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பவர் வச்சு கொண்டு வந்துட்டான். நேற்று கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. நேற்று பொறுத்த வரைக்கும் எடுத்த பேட்டர்ன் கரெக்டு தான், ஆனால் பவர் வச்சு கொண்டு வந்துட்டான். பிசி தொண்ணூற்றி மூணு தான் ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருந்தேன். ஸோ தொண்ணூற்றி மூணுக்கு தொண்ணூற்றி எட்டுன்னு கொண்டு வந்துட்டான். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸ் கொண்டு வந்துட்டான். பி போர்டு ஒன் ஒன்பது மட்டும் கொடுக்கலான்னு நினச்சேன். பட் ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வரதுனால தான், ஸோ சி போர்டு நாலு வரதுனால தான் நான் இருக்கிற மாதிரி அப்படி போர்டு கொடுத்துருந்தேன் நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு. ஆனால் நேற்று வந்து பி போர்டு வந்து ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கலாம், கொஞ்சம் மிஸ் பண்ணியாச்சு. ஸோ பிசி மட்டும்தான் நேற்று பாஸ் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டு பாஸ் ஆகிருக்கு. சேம் இன்றைக்கி வந்த எடுத்த பேட்டர்னில், நேற்று எடுத்த பேட்டர்னில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் பேட்டர்னில் வந்து பார்ப்போம். ஏபி வந்து நாற்பத்தி ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ ஏபி வந்து நாற்பத்தி ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த இடமும் நம்ம வந்து நாற்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம், ஆனால் நாற்பத்தி ஒன்று வந்துருந்துச்சு. ஸோ நம்ம பாருங்கள், அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நூற்றி கரெக்டாக இந்த பேட்டர்ன், அதாவது தொள்ளாயிரத்தி அறுபது வந்துருக்குது பார்த்தீங்களா? இந்த பேட்டர்ன் நம்ம எடுக்கக்குள்ளே கரெக்டாக கொண்டு வர மாட்டேங்கிறோம். ஆனால் அந்த பேட்டர்னில் தான் அன்றைக்கி அந்த நாற்பத்தி ஒன்று நானூற்றி பன்னெண்டு வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஜீரோவுக்கு பவர் அஞ்சு கொண்டு வந்துட்டான். சரிங்களா? ஜீரோவுக்கு பவர் வச்சுட்டா இந்த ஏபியில் இருக்கிற தொண்ணூத்தாறு வந்து அடுத்த நாள் ஃபுல் பவரில் வரணும். கரெக்டாக நாற்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறுக்கு ஃபுல் பவர் நாற்பத்தி ஒன்றுன்னு கொண்டு வந்துட்டான். ஸோ இந்த மாதிரி நம்ம கெஸ் பண்ணுறக்குள்ளே நம்ம கொண்டு வர மாட்டேங்கிறோம். சரிங்களா? அதனால தான் மிஸ் ஆகுது. இப்போ இதே பேட்டர்னில் ஏர்லி சார்ட்டில் இருக்குது. அது பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று வந்து பி போர்டு ஒன்பதாம் நம்பர் நாங்கள் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? சிம்பிளான பேட்டர்ன் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு பவரு ஒன்று வரக்குள்ளே நாலுக்கு பவரு ஒன்பது கொண்டு வரணும். ஸோ சிம்பிளான பேட்டர்ன் தான். இந்த பேட்டர்னில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? அப்படி பார்க்கல ஒன்பதுக்கு பவரு நாலு. சரிங்களா? ஜீரோவுக்கு பவரு நேற்று அஞ்சு வந்திருக்கணும் கணக்கு பிரகாரம். ஸோ ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு டபுளாக. ஓகேங்களா? அந்த அஞ்சாம் நம்பரு இன்னைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது அதிகமாக. அதிகபட்சம் இன்றைக்கி அந்த அஞ்சாம் நம்பர் வரணும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நாலுக்கு பவரு ஒன்பது, மேலே இருக்கிற ஜீரோவுக்கு பவர் அஞ்சு கொண்டு வரணும். அஞ்சு ஜீரோ ஏ போர்டு அஞ்சு ஜீரோ வரணும். அப்படி இல்லைன்னா ஆல் போர்டு அஞ்சு வரணும். அது எப்படின்னா, ஸோ ஏர்லி சார்ட்டில் ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துடுவோம். ஏர்லி சார்ட்டில் பார்க்குறதுக்கு முன்னாடி இதே சேம் பேட்டர்ன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி மார்க் பண்ணி காமிச்சுன்னா அதே பேட்டர்ன் தான். தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அஞ்சு ஜீரோவுக்கு அஞ்சு, ஓகேங்களா? அப்போ மேலே இருக்கிற நாற்பத்தி ஆறுக்கு சாரி தொண்ணூத்தாறுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்று. ஸோ இதுதான் குழு நம்பர். ஜீரோவுக்கு அஞ்சு வைக்கக்குள்ளே அடுத்த நாள் ஏபியில் இருக்கிற தொண்ணூத்தாறுக்கு ஃபுல் பவருங்களா? இப்போ இதே பேட்டர்னில் இன்றைக்கி ஸோ இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் நானூற்றி பன்னெண்டு. நானூற்றி பன்னெண்டுலேருந்து நாலுக்கு பவரு ஒன்பது. அப்போ இந்த பன்னெண்டுக்கு ஃபுல் பவரு அறுபத்தி ஏழு. ஸோ பன்னெண்டை வந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் ட்ரை பண்ணலாம், அல்லது ஃபுல் பவர் வச்சு அறுபத்தி ஏழு கொண்டு வரலாம். அறுபத்தி ஏழு ஏன் சொல்கிறேன்னா அறுபத்தி ஏழு வர வாய்ப்பு இருக்குன்னா இப்போ வீக்லி சார்ட்டுக்கு வருவோம். ஸோ வீக்லி சார்ட்டில் ஏற்கனவே ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுலாம் இப்படி தான் கொண்டு வந்திருந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டை நிறுத்திட்டான். மேலே இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு அப்படியே ஏபிக்கு வரணும். ஸோ அதே மாதிரி தான் நானூற்றி இருபதுலேருந்து ஜீரோ நிறுத்திட்டான். அடுத்தது இந்த நாற்பத்தி ரெண்டு, இந்த ஐம்பது கிட்ட நாற்பத்தி ரெண்டு வந்திருக்கணும். வராதனால அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருப்போம் நாற்பத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி தான் ஏ போர்டோ ஏ போர்டு நிறுத்தினாலும் சரி, சி போர்டு நிறுத்தினாலும் சரி, இந்த பேட்டர்னில் தான் கொண்டு வரோம். இங்கே கூட பார்த்தீங்கன்னா தெரியும் ஜீரோ நாற்பத்தெட்டு ஜீரோ நிறுத்திட்டான். அதுக்கு அடுத்தது பிசியில் இருக்கிற நாற்பத்தெட்டு அடுத்த வாரமே வந்துடுச்சு. வரலினா அப்படியே அடுத்தடுத்த வாரம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? இப்போ இந்த கணக்குப்படி தான் ஜீரோ எண்பதுலேருந்து ஜீரோ நிறுத்திட்டான். அடுத்தது பிசியில் இருக்கிற எண்பது வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபத்தேழு கிட்ட வந்திருக்கணும், ஓகேங்களா? எண்பது அறுபத்தேழு கிட்ட வந்திருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு வாரம் தள்ளி ஸோ அறுபத்தேழு கிட்ட எண்பது வந்திருக்கணும். ரெண்டு வாரம் தள்ளி ரெண்டாவது வாரம் எண்பது கொண்டு வந்திருப்போம். ஸோ ஃபாலோவிங்கில் வந்து ப்ளே பண்ணணும். இப்போ இதே கான்செப்ட் தான்.
ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு ஆறுக்கு பவரு ஒன்று கொண்டு வந்துட்டான் க்ளூ நம்பர். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தது வர வேண்டிய நம்பர் இந்த அறுபத்தி ஏழு, எண்பது கிட்ட அறுபத்தி ஏழு வந்திருக்கணும். இந்த அறுபத்தி ஏழை இன்னைக்கு கொண்டு வரணும். ஸோ பிசியில் வந்து டெய்லி சார்ட்லேயும் சரி வீக்லி சார்ட்லேயும் சரி பிசி அறுபத்தி ஏழு வருது. ஃபுல் பவர் வச்சு மொத்தம் நாலு நாலு நம்பர் தான் பிசிக்கு. ஓகேங்களா? இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஸோ வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பி போர்டு நம்பர் நவுத்தி அவுட் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது இந்த கிராஸ் நம்பர் ரெண்டு ஆறு ஜீரோ, இங்கே ரெண்டு எட்டு ஜீரோ. இப்போ பி போர்டுக்கு ஒரு ஆறு வரணும், பவர் வச்சா ஒன்று. சரிங்களா? ஆறு ஒன்று பி போர்டுக்கு, அல்லது போர்டு சி போர்டு கூட மாற்றி வைக்கலாம். ஸோ ஏ போர்டு நான் ஆல்ரெடி அஞ்சு சொல்லியிருக்கிறேன், இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இரநூத்தி அறுபத்தி ஒன்று இங்கே ஏ போர்டு குழு நம்பர் கொடுத்துட்டான். பிசி அறுபத்தொன்று வரணும். ஸோ இதை இந்த பேட்டர்ன் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே இயர்லி சார்ட்டுக்கு வரும். இயர்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் சேம் பேட்டர்னில் தான் ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு ஏழு அடுத்த வாரம் அடுத்த வருஷம் கொண்டு வந்துக்கிறோம். ஒரு ஏழு எடுத்து குழு நம்பரை கொடுத்துட்டா அடுத்தது இந்த பிசியில் இருக்கிற ஐம்பத்தஞ்சு அப்படியே பிசி கொண்டு வந்திருப்போம். ஓகேங்களா? இப்போ இதே பேட்டர்னில் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ஏ போர்டு நாலு நிறுத்திட்டான். சரிங்களா? நாலு நிறுத்தக்குள்ளே இந்த பிசியில் இருக்கிற ஐம்பத்தஞ்சு பிசிக்கே வரணும். அதை வந்து போர்டு மாற்றி வைக்கலாம். ஏன்னா தொடர்ந்து பிசி ஐம்பத்தஞ்சு மறுபடியும் பிசியில் ஐம்பத்தஞ்சு மறுபடியும் பிசிலே வர வாய்ப்பில்லை, ஏபியில் வரலாம். ஆப்போசிட் பண்ணி வச்சா ஏ போர்டு நான் ஆல்ரெடி டெய்லி சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அஞ்சு சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ ஆல் போர்டு ஐம்பத்தி ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தஞ்சும் கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த பா இந்த பேட்டர்னை பார்த்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து வருதோ ஒத்து வந்தால் இந்த பேட்டர்னில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக சி போர்டுக்கு இன்னொரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது வர வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஒம்பது, இங்கே நானூற்றி எழுபத்தி எட்டுன்னு வச்சுருக்கிறான். அப்போ சி போர்டு ஒன்பது வரணும், ஒன்பது வரணும் இந்த கணக்குலையும். இப்போ மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா
சிமெண்ட் வாங்க
மந்த்லி சார்ட்டில் இப்போ ட்ரிபிள் சிக்ஸு. ஓகேங்களா? ட்ரிபிள் சிக்ஸை அப்படியே திருப்பினா என்ன வருது? ஒம்பது ஆறை வந்து எப்பயுமே ஒம்பதாக திருப்புவோம். ட்ரிபிள் நைன்னு வெளியே வந்திருக்கணும். ஆனால் ஒரு ஸ்டெப்பு உள்ளே தள்ளி ட்ரிபிள் நைன் கொண்டு போயிட்டான். சரிங்களா? அப்போ சி போர்டுக்கு சிம்பிளாக ஒரு ஒம் ஒம்பதாம் நம்பர் வந்துச்சுன்னா ஸோ ஐநூற்றி பத்தொம்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா?
அதான்.
ஸோ ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ஏழு பன்னெண்டு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தாறு. ஏ போர்டு அஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏ போர்டு மிஸ் ஆனால் ஆல் போர்டு கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஆறு நம்பர். ஏ போர்டு அஞ்சு தான் நான் கெஸ் பண்ணிக்கிறேன். ஐநூற்றி அறுபத்தேழு, ஐநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி பதினேழு, ஐநூற்றி பத்தொம்போது, ஐநூற்றி அறுபத்தொம்போது. இதுதான் என்னோட ஒரு கெஸ்ஸிங் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.